அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த ஆயுள் முடியறதுக்கு முன்னாடியே இறந்துடுறாங்களா தற்கொலை பண்ணி, அவங்களோட ஆத்மா வந்து ஆயுள் முடிய வரைக்கும் இருக்குன்னு சொன்னீங்க.
இருந்துக்கும், சுற்றிக்கினே இருக்கும். அது அதுக்கு நேரம் வரும்போது திருப்பி ஒரு கர்ப்பத்தில் போய் போகிறோம்.
சுற்றின்னு இருக்கும். நம்ம இந்த பாதை பயணம் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு அறிய முடியுங்களா ஐயா?
அதெல்லாம் அறிய முடியாது, எதையுமே அறிய முடியாது உலகத்தில்.
அறிய முடியாது.
உன்னை அறியறதை பாருங்கள், இன்னொன்று அறியறதை நீங்கள் தேடாதீங்க.
ஆ சரி சரிங்க
எப்பவுமே உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எதுக்காக பிறந்தீங்க, எதுக்காக வளர்ந்தீங்க?
சரிங்க.
பிறந்து வளர்ந்து செத்து போய் மிருகம் மாதிரி சாவறதுக்காக பிறந்தோம் நம்ம. அப்போ வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்றது உங்களை தேடினீங்கன்னா தான் கடவுளை தெரிஞ்சிக்க முடியும்.
ம்
இந்த மனித பிறப்பே வந்தது எதுக்குன்னா 84,000 கோடி ஜீவராசிகள் இருக்குது.
சரிங்க
இத்தனை ஜீவராசிகள்லேயும் கடவுள் இருக்குதுன்னு மனிதனுக்கு தவிர மற்ற ஜீவராசிக்கு தெரியாது.
சரிங்க.
அப்போது இந்த மனிதன் பிறந்ததே கடவுளை அடையிறதுக்கு தான். ஆனால் அதை அடையிறத விட்டு போட்டு இவன் ஆசையில் அலைஞ்சி கட்சியில் அங்கே ஒன்றுத்துக்கு உதவாத சாகிறான். அதனால தான் இவ்வளோ பேசி 40 வருஷமாக இப்படி பேசின்னுக்கிறேன்.
ம்
மக்கள் தன்னை அறியறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
சரிங்க.
யாரையுமே நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. அதில் தான் காப்பாற்றும் உங்களை, அதுதான் கை கொடுக்கும் அப்படின்ட்டு. அதனால் பேய் அறியலாமா, பிசாசு அறியலாமா, செத்து போனவங்க அறியலாமா, என்ன பண்ண போகிறெல்லாம் அறிஞ்சு சரி பார்த்தேன். ஒரு ஆன்மா வந்து உங்கள்கிட்ட பேசு, என்ன பண்ணிட்டு அதை வச்சுக்கினேன் நான் கொள்ளாஷன் வர சொல்லுவியா தம்பிச்சே?
இல்லைங்க. இல்லை இல்லைங்க.
பின்ன அதெல்லாம் தேவையற்ற கற்பனை இல்லை. இதெல்லாம் தன்னை அறியறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதுதான் பெரிய விஷயம்.
சரிங்க.
நான் நானுன்னு சொல்கிறோம், அது உடலா தலையா கையா காலா எது நான்? அந்த நானுன்ற பொருள் எது? நானுன்றது வெளியே போனால் நம்ம இல்லை பணமாக படுத்தும் கிடக்கிறோமே. அப்போ நானுன்ற பொருளை அறியணுன்றதை நீங்கள் உங்களுக்கு முயற்சி பண்ணி உங்களை தேடுங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் கண்டதை கற்பனையில் தெரிஞ்சிங்கன்னா எதையுமே தெரிஞ்சிக்க முடியாது. எவனா எப்படியானா சாவட்டும், அவன் ஆயில் முடிஞ்சு சாவட்டும், ஆயில் முடியாது சாவட்டும், நீ சாகாத இருக்கிறதுக்குள்ளே கடவுளை பிடிச்சிக்கோ, அதான் உனக்கு நல்லது.
சரிங்க. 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 சரி, இன்னொரு சந்தேகங்க.
ஆ சொல்லு.
பத்ரகிரியார் ஐயா வந்து முக்தி அடைஞ்ச ஸ்தலம் எங்கங்கய்யா?
ஆ ஆ திருவிடைமருதூர்,
பத்ரகிரியாருங்க முக்தி அடைஞ்ச இடம் எதுங்க? திருவிடைமருதூர். பட்டினத்தாருங்க ஐயா?
ஒற்றி ஊரா திருவத்தூர்.
திருவத்தூர்.
ஒரு தாய் வந்து 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா, ஒரு தாய் மட்டும் ஏங்கய்யா ஒரு வஞ்சனை பண்றாங்க?
அது எதனாலங்கய்யா?
ஒரு தாய் சரி,
2 குழந்தைங்க இருக்குங்கய்யா. பையன் பொண்ணு இருக்கு அப்படின்னா பையனை மட்டும் பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்கறதில்ல.
பொண்ணு காப்பாற்றாதும்மா.
அப்போ எதுக்குங்கய்யா பொண்ணை பெற்றுக்கணும்?
பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போயிடுது இல்லை.
சரி, அப்போ ஆண் குழந்தைய மட்டும் வச்சுக்கலாங்களே, எதுக்காக பெண் குழந்தை பெற்றுட்டாங்க?
அப்படி இல்லை, இது குழந்தை ஆண் ஓணும் பெண்ணு ஓணும்னு நினச்சி பெற்றுக்கிறதே கிடையாது.
சரிங்கய்யா.
பிறக்கிறத பொறுத்துக்குது.
சரிங்கய்யா.
ஒருத்தன் ஒரு ஆண் குழந்தை ஓணுன்றான், 5 பெண் குழந்தை பிறக்குது.
ம். சரிங்கய்யா.
ஒருத்தன் ஒரு பொண்ணு ஓணுன்றான், 5 ஆண் குழந்தை பிறக்குது. இதை அப்பா அம்மா முடிவு பண்ணுறதா இருந்தால் உலகத்தில் பிரச்சனையே இருக்காது.
சரிங்கய்யா. சார்
நேற்று வரைக்கும் ஒரு 3 பேர் வந்துங்க, 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்றாங்க. ஏன் அவங்களே நினச்ச பெற்றுக்கலாமே?
சரிங்க.
இது முடியாத கதை இதெல்லாம்.
சரிங்க.
ஆனால் ஆணை தாய் தப்ப விரும்புறதுக்கு எதுக்குன்னா, பெண்ணை விரோதம் பண்ணால் கூட அது அடுத்த வீட்டுக்கு போயிடுறது.
சரிங்க.
அதனால் பிரச்சனை இல்லை. பையனை விரோதம் பண்ணிக்கின்னா வீட்லேயே இருக்கிறதாச்சே, அது பகையை வளர்ந்துடாதா? அதனால் பசங்களை, ஆம்பளை பசங்களை பகைச்சிக்க மாட்டாங்க, பாதிக்காதுமா.
சார், அப்போ பெண் குழந்தைங்களோட மனசு பாதிக்கப்படுது இல்லைங்கய்யா?
ஏன்னா பெண் குழந்தையினுடைய மனசு இப்போ அவன் வீட்லேயே இருக்கிறதால எங்கள் அம்மா எங்கள் அப்பான்னு தான் பார்ப்பான். இப்போ நீ கல்யாணம் பண்ணி நேரத்தில் போன பொறுத்த உன் புள்ள என்ன பண்ணுவான், உன் வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான், எங்கள் மாமனார் மாமியார் நான் வந்து உட்காந்திப்பான், எங்கள் அப்பா அம்மா வந்தானே அவங்க அப்பா அம்மாவை பார்ப்பான்.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா.
இதுதான் உலக இயல்பு. இதில் வந்து ஒன்று ஒன்றோட பார்க்கறதே கிடையாது. ஒரு பெண்ணாக பிறந்தா அடுத்த வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அது போகும்போது பிரிவு தான் வரும்.
பிரிவுதார் தான். ஆனால் தாய் தகப்பன் வந்து எதுக்கு அந்த மாதிரி?
தாய் தப்பனை உன்னை சேர்த்து வச்சுக்கினா நீ கணவனாண்டியே இருக்க மாட்டியே.
அதுக்காக பாசம் காட்டாம இருந்தா எப்படிங்கய்யா?
பாசம் காட்டுவாங்கம்மா. பாசம் நான் அள்ளி வெளியே போட்டு காட்டுறதா, அதை மனசுக்குள்ளவே காட்டுறது. தாய் தகப்பனுக்கு எப்போ ஒரு உடல்ல இருந்து நீ வெளியே வந்தியோ அந்த ரத்தத்தோடு சேர்ந்தது பாசம் இல்லாமல் எந்த ஜீவனும் இருக்காது.
ம். சரிங்க.
ஆடு மாடு கூட இல்லையே, அப்புறம் மனுஷன் எப்படி இருப்பான்?
சரிங்க.
ஒரு நாய் நம்ம ஆசிரமத்தில் ஒரு நாய்க்குது, அது குட்டி போட்டுது.
ம்.
அது குட்டி கொஞ்சம் வளர்ந்துடுச்சு. பெரிய நாய் எங்கேயோ போய் சாப்பிட்டு வந்து தேடுது, அதை கிடைக்கல.
ம்.
கிடைக்காத ஒரு பள்ளம் நோண்டி அதை எத்துன்னு வந்ததை பொச்சி போட்டு அந்த குட்டியை போய் சவுக்கு தோப்புலேருந்து இட்டுன்னு வந்து அதை நோண்டி கொடுக்குது.
ம்.
சாதாரண நாய்க்கே அந்த பாசங்கத, தாய் தகப்பனுக்கு பாசம் இருக்காதா? உங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிக்கல, நீங்கள் அவங்க இருந்துக்கிற மாதிரி காட்டிக்கல. ஆனால் பாசம் இல்லாத ஒரு தாய் தகப்பன் யாராலையும் இருக்க முடியாது. ஏன்னா 1000 தப்புகள் பொண்ணும் புள்ளையும் பண்ணால் கூட அந்த தாய் தகப்பன் தாங்கி தான் அவனை பெத்தானே, என்ன பண்ணுறது? அதனால் தாங்கி தான் ஆகணும். உனக்கு 2 குழந்தை பிறக்கும்போது உனக்கு அந்த நல்லா தெரியும், இப்போ தெரியாது அது. உனக்கு ஒரு எத்தனை பசங்க உனக்கு?
ஒரு பையன் தாங்கய்யா.
அதனால தான் உனக்கு தெரியல. அப்போது உனக்கு ஒரு பொண்ணு பிறந்து நீ வளர்த்துருந்தீங்கன்னா அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உனக்கு அந்த பாசத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஏன்னா எந்த தாய் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே கொடுக்கும்போது நீ புருஷன் வீட்டுக்கு போகும்போது அந்த தாய் தப்ப அழுவுறான்.
ம்.
எதுக்கு அழுவுறான்? நான் தலையத்தை எங்கேயோ ஓஞ்சுதுன்னு இருக்கலாமே, எதுக்கு அழுவணும் தாய் தப்ப? இனி நம்ம பொண்ணு நம்மளை விட்டு பிரிஞ்சு போதா, அடுத்த வீட்டு பொண்ணாயிட்டு போதேன்ட்டு அழுவுறான் அன்றைக்கி. ஆனால் பிள்ளைய அப்படி அழுவுறாங்க.
பிள்ளைங்கள.
அழுகுறாங்கய்யா. அம்மா அப்பா
பிள்ளைக்கு அழுவ மாட்டாங்க. அது எப்படியாப்பட்ட பிள்ளைக்கு அழுவாங்கன்னா, அம்மா அப்பா விட்டுட்டு ஓடி போகுது பாரு, அதுக்கு அழுவாங்க. கூடவே இருக்கிறவங்களுக்கு அழுவ மாட்டாங்க. யாராக இருந்தாலும் தாய் தகப்பனாக இருந்தால் பாசம் இல்லாத ஒரு தாய் தகப்பனே இருக்க முடியாது. ஏன்னா அந்த ரத்தம் தான், அது துடிக்க தான் செய்யும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பாசத்தை வெளியே காட்டுவாங்க. சில பேர் காட்டிக்காமல் மனசோடு வச்சுப்பாங்க. இது ரெண்டும் இருக்கும். இது அறிய முடியாத விஷயம் இது. அதனால் உங்களுக்கு அந்த பாசம் இல்லைன்ட்டு.
இல்லை, என்
இப்போது உங்கள் வீட்டுக்காருக்கு முக்கியத்துவம் கொடுப்பியா, உங்கள் அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பியா?
ரெண்டு பேருமே எங்களுக்கு முக்கியம் தாங்கய்யா.
அதே எப்படி ரெண்டு பேருக்கு கொடுக்க முடியும்? ரெண்டு பேருக்கு முக்கியத்துவம் எப்படிம்மா கொடுக்க முடியும்? நீ உன் புருஷனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்ப.
எங்க
நீ யார் வீட்டு சாமி? உங்கள் அம்மா வீட்டு சாமி கும்பிட்றியா, உங்கள் அப்பா உங்கள் புருஷன் வீட்டு சாமி கும்பிட்றியா?
குலதெய்வம் கும்பிட்றோம், அம்மாவோட சாமி கும்பிட்றோம்.
அதே எப்படி கும்பிடுவ? அதே இந்த மாதிரி பொய்யெல்லாம் பேசக்கூடாது எங்கிட்ட.
இல்லைங்க சார், இல்லைங்க சாமி.
ஏன்னா புள்ள தான் அம்மா அவங்க வீட்டு சாமியை கும்பிடுவான்.
ஆ,
நீ எங்கே போறியோ அவங்க வீட்டு சாமி தான் கும்பிட்டு நிற்ப.
அது எங்க குலதெய்வம், அது அம்மா.
அதே எப்படி உங்கள் குலதெய்வம் அத்தையான் கும்பிட்ற? நீ போய் உங்கள் அம்மா அப்பா தானே ஓணும், இது உங்களை மட்டும் கும்பிட்டுட்டு நான் கும்பிட மாட்டேன் உங்கள் வீட்டுக்காரங்க சொல்ல என்ன அவரை பாரு.
ஆமாங்க, அது அது அம்மாட்டு குலதெய்வம் சாமி.
அதனால் அதெல்லாம் எல்லாருக்கும் அந்த பாசம் இருக்கும். இல்லைன்னு நீயா முடிவு பண்ணாத, அது தவறு.
சரிங்க சாமி.
தாய் தகப்பனை எப்பவுமே பழிக்கிறத மறந்துருங்க.
சரிங்க சாமி.
ஏன்னா தாயும் தகப்பனும் இல்லைன்னா இந்த உலகத்தில் உன் புருஷனையும் பார்க்க முடியாது, உன் பிள்ளைங்களையும் நீ பார்க்க முடியாது. அவங்க தான் உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினவங்க. அந்த அடையாளம் காட்டினவங்களை கடவுளாக நினைக்க கற்றுக்குங்க.
சரிங்க சாமி. சரி
அவங்க நல்லவங்களாக இருக்கட்டும், கெட்டவங்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அவங்களால தான் நீ வந்த இந்த உலகத்துக்கு.
சரி சரிங்க
அவங்கள மறந்துடாதீங்க. யாரும் எந்த பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எந்த பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனை முதல் மறக்கக்கூடாது. அப்புறம்தான் கடவுள் குரு கூட.
சரிங்க
முதல்ல தாய் தகப்பனை கடவுளாக மதிக்க கற்றுக்குங்க.
சரிங்க சாமி.
அது வாழ்க்கை நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நாளைக்கு உங்கள் சந்ததியும் அதே மாதிரி நடக்கும். நீங்கள் இன்றைக்கி தாய் தகப்பனை வெறுத்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க உங்களை வெறுத்துரும். அதுக்கு வழிகாட்டிட்டாதீங்க நீங்கள்.
சரிங்க சாமி.
ஐயாவோட யூடியூப்பை பார்த்துருந்தோம். நான் வந்து அப்போல்லாம் வந்து சரக்கு சாப்பிட்டுக்கின்னு ரொம்ப குடும்பத்தை ரொம்ப நான் பார்க்கறது கிடையாது.
கொஞ்சம் கிட்ட இருங்க. ஆ.
யூடியூப்பை பார்த்தோம். இப்போ சொல்லும் போது கூட எனக்கு கண்ணில் தண்ணி வருது. யூடியூப்பை பார்த்தா தன் மனசு எனக்கு மாறிடுச்சு. என்ன நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்ற ஒரு நிலையில வந்து தடுமாறி அந்த குடியை மறந்தோம். குடும்பத்தை எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தோம். ஐயாவும் சொல்லிக்கிறாரு, குடும்பத்தை இப்படி பண்ணணும், இப்படி பேசணும், இப்படி நடக்கணும். அதேமாரி என்ன சொல்கிறாருன்னா, குடும்பத்தை ஒரு கையில், தெய்வத்தை ஒரு கையில் பிடிங்க அப்படின்னு ஐயா சொல்லிக்கிறாரு.
ம்.
நான் அதுமாதிரி தான் ஒரு 4 வருஷமாக பண்ணின்னு வரேன். ஆனால் ஒன்றும் உபதேசம் நான் வாங்கலை. அவர் என்ன சொன்னார், அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ற நினைவெல்லாம் எனக்கு தெரியுது. ஏன்னா அவரை பார்க்க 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 எனக்கு அந்த மைண்டில் மாறிடுச்சு. செல்லை பார்த்து பார்த்தே எனக்கு கண்ணே ஒரு மாதிரியாக மங்களாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
அவரை உபதேசம் ஒன்றும் வாங்கலை. 3 பௌர்ணமிக்கு வந்துட்டோம். ஐயாவோட குரு பூசைக்கு வந்தோம். போன இப்போ வந்துச்சு குரு பூசை. அப்போ கூட வந்து பார்த்துட்டு இந்த தான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனோம். போயிட்டு வீட்டை போயிட்டு வந்தோம். என் குடும்பம் அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தது தான். இப்போ ஆண்டவன் புண்ணியத்தில், அந்த ஐயா புண்ணியத்தில் என் குடும்பம் நல்லா இருக்குது. உபதேசம் வாங்கணும்.
உபதேசம் வாங்குறதுக்கு இந்த பக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் என்னன்றாங்க, என்ன நீ தாத்தா வச்சுக்கின்னு இது இது பேசுகிற, நான் வீட்டில் வச்சுக்கின்னு பூஜை பண்ணுறோம் ஐயாவை ஃபோட்டோ வச்சு, என்ன தாத்தா அவர் என்ன அது தெரியும், என்ன எல்லாம் சாமியாரும் பார்த்தான், இவர் என்ன அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அவங்களுக்கு எதிர்ப்புல நான் பேசினேன். எங்கள் ஐயா மாரிலாம் எதுவும் இது கிடையாது, நான் நல்லா கருத்து சொல்கிறாரு, நல்லா இது பண்ணுறாரு, போகிறாரு வராரு, இன்னும் உபதேசம் வாங்கின பிறகு தெரியும் கதை அப்படின்னு. இந்த சொன்னவங்களுக்கெல்லாம் எப்படி அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், இது எப்படின்னு ஒன்றும் புரியல எனக்கு. என்ன சொல்ல வராத சொல்கிறது அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியல. இந்த யூடியூப்பை பார்த்து நான் புரிஞ்சுக்கணும், இன்னும் உபதேசமே வாங்கலாம்னு அந்த அளவுக்கு இவர் ஐயாவை பற்றி புரிஞ்சுக்கணும். ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. இதுக்கு எப்படி அவங்களுக்கு நம்ம சொல்லணும் போகணும் அப்படின்றது ஒன்றும் எனக்கு மூளை வேலை செய்யலை. சரி, உபதேசம் வாங்குவோம், ஐயா எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு இது கொடுப்பாரு, இவங்களுக்கு ஒரு தனியாக பாடம் புகட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மனசாட்சியில் அப்படியே இருக்குது. இதுதான் நினச்சிக்கினா 3 பௌர்ணமிக்கு வந்துட்டோம்.
சரி.
நாங்கள் அங்கே சேம்பரில் வேலை செய்கிறோம், கல்லை வைக்கிற சேம்பரில். பௌர்ணமி 3 பௌர்ணமி வந்துட்டோம். வந்த பிறகு என் குடும்பம் நல்லா இருக்கு சார். அதான் அந்த ஐயா என் கிணவுல கூட வந்து போயிருந்தாங்க. இன்னும் உபதேசம் வாங்கலை, ஏன்னா எனக்கு இன்னும் டைம் இருக்குது, இன்னும் வேலை இருக்குது, வீடு கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன்னா உபதேசம் வாங்கினா நீங்கள் கரெக்டாக பாடம் கரெக்டாக பண்ணணுன்றீங்க, அந்த லெவலுக்கு நாங்கள் வந்துடணும். ஏன்னா நம்ம வாங்கிட்டு ஒரு நாளைக்கு பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு விட்டுட்டாக்க அது தேவையில்லாத மாதிரி ஆகிடும். எனக்கு அந்த ஒரு பயம் வேறு வந்துருக்குது. அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்கிறோம்.
சரி.
இதை நாங்கிட்ட உங்கள்கிட்ட சொல்லணுன்ற ஒரு ஆசை, அது சொல்லணும்.
சரி சரி.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா, அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, வரத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம்.
ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா ஆனந்தா எம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.